அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் மட்டும் அல்லாமல் தமிழ் வருடத்தினுடைய புத்தாண்டான இந்த மாதத்துல கும்பராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் எட்டு கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வன வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகனாவாறு, அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலேயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்திரை மாதம் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன், புதன் மூவரும் உங்களுக்கு ஆதரவாக இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. இதனால் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால பணத்தட்டுப்பாடு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இதே தருணத்துல செலவினங்களும் அதிகமாக இருப்பதால சேமிப்பதற்கு இடம் இருக்காதுங்க. ஜென்ம ராசியில் சனி செவ்வாய் அமர்ந்திருப்பதாலும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் ராகு இருப்பதாலும் மருத்துவ செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. உஷ்ண சம்பந்தமான பிணிகள் உடலை வருத்துங்க. உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்க செய்யும் உணவு வகைகள், காய்கனிகள் ஆகியவற்றை தவிர்ப்பது முக்கியங்க. அவசியமில்லாமல் வெளியில் வெயில் நேரத்தில் வெளியில் செல்வதை குறைத்துக் கொள்ளுங்க. கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களையும் இந்த மாதம் தவிர்ப்பது ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. இத்தகைய கிரக நிலைகள் அமைந்திருக்கும் சமயத்தில் பிறருக்கு உதவ கடன் கொடுத்தால் திரும்பி வராது என கூறுதுங்க ஜோதிடக்கலை. குரு பகவானும் அனுகூலமாக இல்லாததால நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல தனஸ்தானத்தில் ராகு பலமாக நிலை கொண்டிருக்கிறாருங்க. இதனால் வீண் செலவுகள், வீண் கவலைகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சற்று கண்டிப்பாக இருந்தீங்க அப்படின்னா அவற்றை தவிர்க்கலாங்க. திருமண முயற்சிகளை ஒத்தி போடுவது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா சரியான சரியாக விசாரிக்காமல் தவறான வரன்களை நிச்சயித்துவிட சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியின் பிடியில் இப்போது நீங்கள் இருப்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது மிகவும் அவசியங்க. பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் காரணம் என்ற அவப்பெயர் ஏற்படக்கூடுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் குறிப்பிடுதுங்க. நிர்வாகத்தினர் குறைகளை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாங்க. இயந்திரங்கள்ல பணிபுரியும் ஊழியர்கள் அதிக ஜாக்கிரதையாகவும் விழிப்புணர்வுடன் பாதுகாப்பது, விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிப்பதும் செயல்படுவது அவசியங்க. ஏன்னா ஜென்ம சனியினுடைய தோஷங்களினால் ஆபத்துகள் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை விஷம் ஏறுவது போல் உயர்வதால உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. தொழிலாளர்கள் பிரச்சனை ஒருபுறம், நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடி மறுபுறம் என உங்களுடைய பொறுமைக்கு சோதனையான ஒரு மாதமாக தான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து வர வேண்டிய ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சில்லறை வியாபாரிகள், சில்லறை வர்த்தகர்கள் கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பது செவ்வாய் மற்றும் சனியினுடைய இணைவு உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. ஜோதிட கலையினுடைய பொது விதிகளின்படி ஜென்ம சனி காலத்தில் செவ்வாயினுடைய சேர்க்கை ஏற்படும் போது வாங்கும் கடன் வளரும் எனவும் அதனை தீர்ப்பது பிற்காலத்தில் மிகவும் கடினம் எனவும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடன் கொண்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என கூறுதுங்க. கடனுடைய இந்த நிலைமை உங்களுக்கு வர வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கும்பராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. உடலில் அசதியும் சோர்வும் அதிகமாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு மூட்டு வலி, கை கால் குடைச்சல் ஆகியவை வருங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தீபம் ஏற்றி வைத்துவிட்டு தரிசித்துவிட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.